50 வயசு கடந்த ஒரு பெண்மணி கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. சார், நான் கல்யாணம் ஆனதுலேருந்தே என்னோட கணவருக்கு அடிமையாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய கணவர் ஒரு ஆணாதிக்கவாதி. அவர் சொல்றது மட்டும்தான் சரி, அவர் சொல்றது மட்டும்தான் கேட்கணும். இதே மைண்ட் செட்டில் இருப்பார் அவர். நம்ம ஏதாவது பேசிட்டா, அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஏதாவது சொல்லிட்டோம்னா உடனே என்னை வந்து உட்கார வச்சுருவாரு. அதாவது ஒரு ஈகோ அவர் தடுக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கூட நான் பேசக்கூடாது, பேச விடப்பட்டார் என்னைய. ஒரு 10 ரூபாய் கூட அவர் நான் கெஞ்சணும், ஒரு பூ வாங்கினா கூட அவரை கெஞ்சி தான் வாங்கணும். அவரோட உறவினர்கள் முன்னாடி எல்லாரும் என்னை மட்டத்தட்டியே பேசுவார். அவளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மட்டத்தட்டியே என்னை பேசுவார். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கூட செய்ய விட மாட்டார். இப்படி ஒரு அடிமை மாதிரியே நடத்திட்டே இருந்தார். என்னுடைய குழந்தைகள் வளர வளர எனக்காக அவர்கிட்ட சண்டைலாம் போட ஆரம்பிச்சாங்க. எங்கள் அம்மா அப்படி பண்ணாதீங்கன்னு. அப்படிதான் செய்வேன், இஷ்டம் இருந்தால் இருங்க, அந்த மாதிரி என் குழந்தைகிட்டையுமே அவர் பேசுவார். இப்போ என்னுடைய குழந்தைகள் எல்லாம் வளர்ந்து பெரிய பிள்ளைகளாக ஆயிட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். என்னுடைய குழந்தைகள் சொல்றாங்க, வந்துருமா, எங்க கூட ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டாங்க, எங்க கூட வந்துருமா, நாங்கள் பார்த்துக்கிறோம் உன்னைய, எதுக்கு நீ அப்பாட்ட இருந்து கஷ்டப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எனக்கு கோபம் சார், என் கணவரை நான் டிவோர்ஸ் பண்ணணும். என்ன காரணம் தெரியுமா? உன்னால் என்னை என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டிலேயே இத்தனை வருஷமா என்னை அவர் வந்து பாடாப்படுத்தியே இருந்தார். இப்போ என்னால் உன்னை டிவோர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு அவர் நான் ப்ரூவ் பண்ணணும் சார். வந்து அவர் பழி வாங்கணுங்கிற அப்படி மனசு ஃபுல்லாக அனலாக கொதிக்குது எனக்கு. நான் இது சரிதானே, இது நான் அவரை டிவோர்ஸ் பண்ணுறது கரெக்டு தானே சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மாவோட கேள்வியில நியாயம் இருக்கவே செஞ்சிச்சு. அதாவது அவங்க சொன்னாங்க இல்லையா, உன்னால் என்ன என்ன செய்ய முடியும், டிவோர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, நியாயமான கோபம் தான். அந்த கோபத்தில் எந்த இதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. படித்த பெண்கள் கூட ஒரு வேலையில் இருப்பாங்க. அவங்க கூட கணவரோட சொல்ல மீறி செஞ்சிட முடியாது, மட்டம் தட்டப்படுவாங்க. அவங்களுடைய சுய ஆசைகளை வெளிப்படுத்த முடியாம இன்னும் நிறைய பெண்கள், படித்த பெண்கள் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. படிக்காத பெண்கள் மட்டும் இல்லை, படித்த பெண்கள் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் விவாகரத்து மட்டும் தான் தீர்வுங்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆண்களை விட்டு கொஞ்சம் முறை தனி, நான் அந்த அம்மாவுக்கு என்ன சொன்ன அப்படின்னாக்கா, ஒரு வருஷம் தனிச்சு நீ வாழ்ந்து பாருங்கம்மா, பிள்ளைங்க கூட நீ ஃபாரின் போயிடுங்க, ஏதோ ஒரு விஷயம், ஒரு வருஷம் தனிச்சு வாழ்ந்து பாருங்க. அவர் தவறு உணர்வார். முதுமையில தனிமை ரொம்ப கொடுமையாக இருக்கும். அப்போ அவரோட தப்பை அவர் உணரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். திரும்பி வந்தாருன்னா ஏற்றுக்குங்கம்மா, இல்லை அப்படின்னாக்கா நீ டிவோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டோம். இந்த மாதிரி ஆண்கள் முதல்ல மாறணும். மனைவியால் என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. காலம் மாறும். பார்த்தீங்கன்னா அந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, டிவோர்ஸ் பண்ண முடியும்னு. அந்த சூழலுக்கு ஆண்கள் தள்ளப்படக்கூடாது. கவனமாக இருங்க.